சில கணவன்கள் மனைவியிடம் வெளிப்படையாக பேசாமல் இருக்கிறதுக்கு இதுதாங்க காரணம். எந்த மாதிரி விஷயங்கள்னால வந்து அவங்க வெளிப்படையாக மனைவிக்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, அதை வந்து நம்ம எப்படி வந்து அவங்கள பேச வைக்கணும்னா என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாம பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஓகேங்களா? நீங்கள் என்னோடய வீடியோ புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே லைக் போட்டுட்டு என்னோடய வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? அதாவது சில கணவன்கள் வந்து மனைவிடம் வெளிப்படையாக பேசாமல் இருக்கிறதுக்கு ஒரு சில காரணம் தாங்க. அது நம்மளுக்கே தெரியாமல் நம்ம பண்ணிடுறோம். அது என்னென்ன காரணங்கள்னால், உண்மையை சொன்னால் சண்டை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கணவன்கள் வந்து மனைவிடம் சொல்லாமல் அப்படியே மறைச்சிட்றாங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் இதை சொன்னோம்னா நம்ம மனைவி என்ன நினைப்பாளோ, ஏதாவது சொல்லி அதனால் பெரிய பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து மனைவிடம் சொல்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. யோசிக்கிறதுனால தான் வந்து நம்மக்கிட்ட மறைக்கிறாங்க. அதை புரிஞ்சு நடந்துக்கணும். தப்பாக நினச்சிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் அவங்களுக்குள்ளே இருக்குது. அதனால வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இதை சொல்லாமல் நம்ம பிரச்சனை வராமல் இருந்தாவே போதும், குடும்பத்தில் நிம்மதி இருந்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து மறைச்சிட்றாங்க. சரிங்களா? அடுத்து வந்து என்னென்னா, இது வந்து பல விஷயங்களை, அதாவது இதுதான் பல விஷயங்களை மனைவிடம் மறைக்க காரணம். நிறைய விஷயங்கள் வந்து இது மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து மறைச்சிட்றாங்க. ஆனால் சின்ன சின்ன விஷயங்கள் தான் நான் சொன்னால் ஏதாவது தப்பாக நினச்சிருவாங்க, இல்லாட்டி இதனால் பெரிய பிரச்சனை வந்துடும், இல்லாட்டி குடும்பத்தில் நிம்மதி போயிடும், சந்தோஷம் போயிடும், எப்பயுமே சண்டையாகவே இருக்கும், நம்மளை தப்பாக நினச்சிக்குவாங்க, நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலேயே வந்து நிறைய விஷயங்களை வந்து அவங்க மனைவிடம் வந்து சொல்லாமல் மறைச்சிட்றாங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து அட்வைஸ். அட்வைஸ் அப்படிங்கிறது என்னென்னா, எதுக்கு எடுத்தாலும் அட்வைஸ் பண்ணுறது. அதாவது ஹஸ்பண்ட் ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மனைவி வந்து எதுக்கு எடுத்தாலும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. இதை பண்ணாதீங்க, அதை பண்ணாதீங்க, இவங்களுக்கு பண்ணாதீங்க, அவங்களுக்கு பண்ணாதீங்க, இப்படி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சொல்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது அவங்களுக்கு வெறுப்பாகி போயிடுது. நம்ம என்ன சொன்னாலுமே அவள் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கா, அவகிட்ட போய் என்னத்தை சொல்லு, அவள் அட்வைஸ் இவ சொன்னோம்னா உடனே நம்மளுக்கு ஏதாவது இதனால ஒரு அட்வைஸ் பண்ணிடுவா அப்படிங்கிற எண்ணத்துலேயே வந்து ஒரு சில விஷயங்களை அவங்க சொல்லாமல் மறைச்சிட்றாங்க. ஏதாவது சொன்ன உடனே மனைவி கணவனுக்கு அட்வைஸ் கொடுக்கறது அவங்களுக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு விதமான அழுத்தத்தை கொடுக்க ஆரம்பிச்சிருது. சரிங்களா? எதை சொன்னாலுமே அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு விதமான அழுத்தத்தை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருது. அதனாலே அவங்க எதையுமே வெளிப்படையாக சொல்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. சரிங்களா? பெரிய பிரச்சனை வராமல் இருக்க எதையாவது சொல்லி அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாற வேண்டாங்கிற ஒரு எண்ணத்துலேயே வந்து ஹஸ்பண்ட் வந்து மனைவிடம் நிறைய விஷயங்களை மறைக்கிறாங்க, சொல்லாமல் இருக்கிறாங்க. சரிங்களா? அதை நம்ம புரிஞ்சு நடந்துக்கணும். பேசாமல் இருந்தாலே வீட்டில் அமைதி இருக்கும்னு தப்பான எண்ணத்தோடு இருக்கிறாங்க. அதாவது நம்ம எதாவது சொன்னால் தான் பிரச்சனை வந்துடுது, இப்போ நம்ம வந்து எதையுமே பேசாமல் எதையுமே சொல்லாமல் இருந்துட்டோம்னா குடும்பத்தில் பிரச்சனையே இல்லாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு தப்பான எண்ணம் அவங்களுக்குள்ள தோன்றதுக்கு காரணமே இதுதான். சரிங்களா? நம்ம வந்து எதுக்கு எடுத்தாலும் அட்வைஸ் பண்ணுறது, எதை சொன்னாலுமே குறை சொல்கிறது, அப்படி இருக்கிறனாலவே அவங்களுக்கு சரி இதை எதுவுமே சொல்ல வேணாம் அப்படி எது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட நான் அதாவது அவங்க நம்மக்கிட்ட வந்து எதையுமே சொல்கிறத அப்படியே விட்டுறாங்க, மறைச்சிட்றாங்க. அதனால வந்து என்னென்னா நம்மளுக்குள்ளே இப்போ வந்து ஒரு சின்ன விஷயமா இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கணும், விட்டு கொடுத்து போகணும், ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்கணும். ஹஸ்பண்ட் வந்து ஒய்ஃப் கிட்ட சொல்லணும், ஒய்ஃப் வந்து ஹஸ்பண்ட் சொன்னால் தான் அவங்களுக்குள்ளே வந்து ஒரு நெருக்கம் வந்து அதிகமாகும், அவங்களுக்குள்ளே வந்து ஒரு எந்த ஒரு விரிசலும் ஏற்படாது. ஆனால் வந்து இவங்க பிரச்சனை வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயத்திலேயே வந்து எதையுமே சொல்லாமல் இருக்கிறனால என்ன பண்ணுறாங்க, மனைவி வந்து இவங்களுக்கு நம்ம மேலே பாசமே இல்லை, அன்பே இல்லை, அவங்க வேண்டா வெறுப்பாக தான் நம்ம கூட இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே உருவாகிடுதா. அப்போ வந்து இவங்களும் எதுவுமே சொல்லாமல் இருக்கனால இவங்களுக்குள்ள என்ன ஒரு எண்ணம் தோணுதுன்னா, சரி அவங்க அப்படி தான், நம்ம வந்து எதாவது கேட்டோம்னா சண்டை வந்துடும்னு சொல்லி அவங்க எதையுமே கேட்காம ஒதுங்கி போக, இவங்க நம்ம எதாவது சொன்னோம்னா சண்டை வந்துடும்னு சொல்லிட்டு இவங்க ஒதுங்கி போகிறனால ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து இடைவெளி வந்து அதிகமாயிரும். அதனால வந்து இந்த இடைவெளி அதிகமாக அதிகமாக குடும்பத்தில் வந்து விரிசல்கள் உருவாகும். ரெண்டு பேருக்குள்ள நிறைய விரிசல்கள் ஏற்பட்டுச்சுன்னா அதுவே குடும்பம் பிரியறதுக்கான காரணங்களாக இருக்கும், சரிங்களா? அதனால வந்து நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஹஸ்பண்ட் வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வைங்க, சரிங்களா? அவங்க நீங்கள் என்ன சொல்லிங்க அப்படிங்க அவங்கள வந்து மதித்து அவங்கக்கிட்ட சொல்ல ஆரம்பிங்க, சரிங்களா? அவங்க சொன்னால் அதை நீங்கள் சொல்கிற விஷயந்தான் அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கும். எதையுமே சொல்லாமல் மறைச்சிட்டிங்க அப்படின்னா அது அடுத்தவங்க மூலியமாக அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா உங்கள் மேலே இருக்க நம்பிக்கை அவங்களுக்கு போயிடும். உங்கள் மேலே அவங்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு தான் உருவாகும். நம்ம மேலே என்ன சொல்கிறேன்னா, நம்மளை மதிக்கலை, நம்மளை வந்து பாசமாக நம்மளை பார்த்துக்கல அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே உருவாயிரும். அதனால வந்து குடும்பத்தில் பிரச்சனைகள் வரும். அதனால் எதாக இருந்தாலுமே அவங்ககிட்ட சொல்லுங்கள். அதே மாதிரி மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே சொல்கிறதுக்கு முன்னாடி குறுக்க பேசாதீங்க, அட்வைஸ் பண்ணாதீங்க, என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க, எதை புரிஞ்சு அவங்கள புரிஞ்சு நடந்துக்கோங்க, சரிங்களா? அவங்க என்ன சொன்னாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, குறுக்க பேசுகிறீங்க, அட்வைஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஒரு மன அழுத்தத்தை வந்து உருவாக்கிரும். அப்புறம் அவங்க உங்ககிட்ட எதையுமே சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அமையாமே போயிடும், சரிங்களா? அதனால் நீங்கள் ரெண்டு பேருமே புரிஞ்சு நடந்துக்க வேண்டிய விஷயம் இதுதான், சரிங்களா? அடுத்து வந்து கிண்டல். கிண்டல் என்னென்னா தன்னோட பலவீனத்தை வந்து அவங்க கிண்டல் பண்ணுறது. அதை என்னது, நம்ம ஒரு ஏதாவது ஒரு கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாலும் அதை பின்னாடி எப்போயாவது கிண்டல் பண்ணி பேசுறது. அப்படி பேசுறதுனால வந்து அவங்களுக்குள்ள ஒரு பயம் உண்டாயிடுது. இப்போ எதாவது ஒன்று சொல்கிறாங்க அப்படின்னா அதை இன்னைக்கு விட்டுருவாங்க, இன்னும் ஒரு நாளைக்கு என்னைக்காவது ஒரு நாள் வந்து கிண்டல் பண்ணி நீங்கள் அப்படி சொன்னீங்க இப்படி சொன்னீங்கன்னு சொல்லிட்டு பலவீனத்தை வந்து கிண்டலாக பேசும்போது அவங்களுக்குள்ள ஒரு மன அழுத்தம் உருவாயிரும். அதனாலேயே வந்து சரி நம்ம இதை சொன்னோம்னா இன்னைக்கு இல்லாட்டி என்னைக்காவது ஒரு நாள் நம்மளை வந்து கிண்டல் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பயத்துலேயே வந்து அவங்க எதையுமே வெளிப்படையாக சொல்கிறது இல்லை, சரிங்களா? மற்றவங்கக்கிட்ட பகிர்ந்துக்காத சுபாவம். அதாவது எதையுமே சின்ன வயசுல இருந்தே பார்த்திங்கன்னா அவங்க வந்து யாருக்கிட்டையுமே எதையுமே சொல்லாமல் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு ஒரு பழக்கம் உருவாகிருக்கும் அவங்களுக்குள்ள. அப்படி இருக்கும்போது மேரேஜ் ஆயிடுச்சு அப்படின்னா அதே பழக்கத்தினால வந்து தன்னோட எந்த ஒரு விஷயத்தையுமே மனைவி கிட்ட ஷேர் பண்ணாமல் அப்படியே தனக்குள்ளேயே வச்சுக்கிற ஒரு மனசு, அதாவது அந்த சுபாவம், அந்த குணங்கள் கொண்டவங்களாக இருப்பாங்க, சரிங்களா? அது ஒரு விதமான இதுதான், சரிங்களா? இதனாலேயும் கூட ஒரு சில விஷயங்கள் வந்து அவங்க சொல்லாமல் இருக்கலாம். அதனால வந்து இந்த புரிதல், அதாவது இதுதான் புரிதல் இல்லாததால் வர இடைவெளி, சரிங்களா? இப்படி நம்ம புரிஞ்சுக்காமல், ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காமல், நீ இப்படி பண்ணுற நான் இப்படி பண்ணேன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்காமல் இருக்கிறனால இடைவெளி அதிகமாகிடுச்சு, குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாகுது, சரிங்களா? குறிப்பு என்ன அப்படின்னா, உங்கள் வீட்லேயும் இப்படித்தான் உங்கள் கணவர் இருப்பாங்களா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் எப்படி உங்கள் கணவர் வந்து எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவாங்களா, இல்லை நீங்கள் வந்து உங்கள் கணவர்கிட்ட குறுக்க பேசுவீங்களா, இல்லை அட்வைஸ் அதிகமாக பண்ணுவீங்களா, இல்லை கிண்டல் பண்ணுவீங்களா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். யூடியூப்பில் போயிட்டு Rithi motivational speech னு போடுங்க, என்னோடய வீடியோஸ் வந்து, ஓகேங்களா? ஓகே, பாய். அடுத்த வீடியோ.